ஆமா, எனக்கும் என் அன்பு அண்ணனுக்கும் இருவருக்கும் பொன்னாடை போத்திய அன்பு சுண்ணாம்பூர் கிராமத்தார் அவர்களுக்கு எங்கள் சார்பாக நாடக அமைப்பாளர் SOS Selvaraj சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எந்த நாடகமாக இருந்தாலும் அன்பு அண்ணன்ட்டே கொடுங்க. சும்மா நான் காமெடிக்காண்டி பேசுறேன். ஆனா நாடக உலகத்திலேயே ஒரு புரணி பேசாத ஒரு நல்ல மனிதர் யாருன்னா அது இந்த தெய்வம் தான்.
காலையில சம்பளத்தை குறைச்சு.
உண்மையுமே எல்லா நாடகமுமே எந்த நாடகமா இருந்தாலும் நான் நல்லா அமைத்து தருவார். ஆமா, வள்ளி திருமணமா, ஹரிச்சந்திராவா, சத்யவான் சாத்திரியா, தூக்கு தூக்கியா, செக்ஸ் நாடகமா?
ஏய்.
போக வேண்டாம். ஆமா, செக்ஸ்னா என்ன தெரியுமா? உடம்பு உடம்பு சேர்றது மட்டுமா? அது கிடையாது. செக்ஸ்னா மனசு மனசு சேர்றது பாரு, அதுதான் செக்ஸுங்கிறது. ஏன் தவறான கண்ணோட்டத்துல ஒரு தாய் தகப்பன் சேர்ந்து நம்மளை பெக்காம அந்த பூமியில இறங்க முடியுமா? அதனால செக்ஸுங்கிறத நம்ம தவறாவே நினைக்க கூடாது. நீ அதனால ஏ படத்துக்கு ரெடி ஆகுறா செல்வராஜ்.